வணக்கம் கேலக்ஸி நேயர்களுக்கு கற்க கசடற நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் நான் உங்கள் சதகத்துல்லா. சமீப காலமாக ஒரு ஃபேமஸான விஷயம் படிப்பு சம்மந்தமாக என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து டிகிரி வந்து முக்கியம் இல்லை. டிகிரி படிக்காமலே நீங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட் Course படித்தாலே உங்களுக்கு வந்து உடனடியாக வேலை கிடைச்சிரும். என்ன அது வந்து one year, one and half year, two years, two and half இயர்ஸ்னு சொல்லி சர்டிஃபிகேட் கோர்சஸ் இருக்குது. சில பெரிய கார்பரேட் நிறுவனங்கள்லேருந்து சிறிய கார்பரேட் நிறுவனங்கள் வரைக்கும் அந்த சர்டிஃபிகேட் Course மட்டும் நடத்தி வேலைவாய்ப்பை வாங்கியும் கொடுத்துட்றாங்க. சில பேருக்கு வேலைவாய்ப்பு நல்ல இடங்களையும் கிடைக்குது. கூகுள், மைக்ரோசாஃப்ட், பிடபிள்யூசி, டேலி, இன்னும் சில நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கோர்சஸ் வந்து நடத்துகிறாங்க. வேலைவாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னால், பசங்களுக்கு மத்தியில் ஒரு ட்ரெண்டு, நமக்கு வந்து Job அஷ்யூர்டு, படித்தோம்னா இந்த சர்டிஃபிகேட் Course படித்தா கட்டாயமாக வேலை கிடைச்சிரும், நம்ம வேலைக்கும் போயிடலாம், சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதில் தப்பு இல்லை. ஆனால் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படி பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு Job அப்படின்னு வரும்பொழுது வந்து ரெண்டு விஷயங்கள் கணக்கில் கொள்ளப்படும். ஒன்று வந்து essential qualification, second one desirable. இந்த எசென்சியல் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு approved, government approved university degree. அது யூஜியா இருக்கலாம், சில ஜாபுக்கு பிஜியா இருக்கலாம், பிஹெச்டியாகவும் இருக்கலாம். சில இடங்கள்ல வந்து degree with two years experience, five years experience, number of years, relevant years of experience சொல்லி கேட்டுவாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சேர்ந்ததான் வந்து டிசைரபிள் குவாலிஃபிகேஷனில் வரும். அதுதான் வந்து நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ற வேலையை கொடுக்கும். அது அல்லாமல் இந்த சர்டிஃபிகேஷன், அது நீங்கள் எந்த கார்பரேட் கம்பெனியில் எவ்வளோ பெரிய கம்பெனியில் வாங்கியிருந்தாலும் சரி, என்ன விதமான சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து add on courses, add on certificate courses. அது வந்து பிஎம்ஐ சர்டிஃபிகேஷனாக இருந்தாலுமே அது வந்து எசென்சியல் குவாலிஃபிகேஷனில் வராது, அது வந்து டிசைரபிள் குவாலிஃபிகேஷன். ஸோ ஒரு வேலைக்கு தகுதி இருந்தும் அதிகப்படியாக அவர்கிட்ட இந்த நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு உபயோகப்படக்கூடிய ஒன்று, அவ்வளவுதான். அது மட்டுமே வந்து எனக்கு வேலை தருமான்னு சொன்னால் தரலாம். அது வந்து ஒரு முட்டுச்சந்து மாதிரி கொஞ்ச நாளைக்கு அப்படியே நேராக போய்கிட்டே இருக்கும். பட் அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு ப்ரொமோஷனுக்கோ ஹையர் குவாலிஃபிகேஷன் அக்வயர் பண்ணிட்டு போறதுக்கோ அது வந்து உதவி செய்யாது. ஒரு இடத்துல அது முட்டி நிற்கும். அது திரும்ப யூட்டா நினைச்சு திரும்ப ஆரம்பித்த இடத்துக்கே வந்து திரும்ப அங்கிருந்து தான் நம்ம தொடர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது வந்து ஒரு முட்டுச்சந்து. ஸோ அதனால எசென்சியல் குவாலிஃபிகேஷன் அட்லீஸ்ட் ஒரு டிகிரி கட்டாயம் தேவை. அதுல எந்த காம்ப்ரமைஸ்க்கும் இடமில்லை. ஒரு சின்ன உதாரணம் வேணா சொல்லலாம். கால்குலேட்டர் நல்லா யூஸ் பண்ண தெரியும், கம்ப்யூட்டர் நல்லா யூஸ் பண்ண தெரியும், எக்ஸல் நல்லா யூஸ் பண்ண தெரியும், அப்புறம் நான் எதுக்கு மேத்தமெட்டிக்ஸ் படிக்கணும்? இது ஒரு நியாயமான கேள்வி. கால்குலேட்டர் நல்லா யூஸ் பண்ண தெரியும், தட்டினா ஆன்சர் வரப்போகுது. இல்லைன்னா நான் கம்ப்யூட்டர்ல எக்ஸல்லையோ இல்லை வேற ஆன்லைன் கால்குலேட்டர்லையோ இல்லை வேற ஏதோ ஒரு வகையில் வந்து நான் ஆன்சரை வாங்கிக்கிறேன். நான் எதுக்கு மேத்தமெட்டிக்ஸ் படிக்கணும்? எனக்கு எதுக்கு மேத்தமெட்டிக்ஸ் டிகிரி இல்லை மேத்தமெட்டிக்ஸ் நாலேஜ்? நான் எதுக்கு காலேஜ்லையோ ஸ்கூல்லையோ மேத்தமெட்டிக்ஸ் படிக்கணும்? நிச்சயமா இது ஒரு நியாயமான கேள்வி.
ஆனால் இதனுடைய இன்னொரு பகுதி என்னன்னு சொன்னால், வர்ற ஆன்சர் முதல்ல சரியா தவறான்னு தெரியறதுக்கு கட்டாயமா ஃபண்டமெண்டல் நாலேஜ் எசென்ஷியல், அத்தியாவசியம், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. இன்னொன்று என்னன்னு சொன்னால், சிம்பிளா நான் வந்து அந்த ரூல் தெரிஞ்சாதான் நான் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணவே முடியும். பாட்மாஸ் ரூல் தெரியும் கால்குலேட்டர் ஆப்ரேட் பண்றது, அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு அரித்மெட்டிக்கு, அல்ஜீப்ரா, ட்ரிக்னாமெட்ரி எதுவோ எனக்கு எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது தெரியணும். யூஸ் பண்ணா வர்ற ஆன்சர் சரியா தவறான்னு தெரியணும். அதுக்கு அந்த ஃபண்டமெண்டல் நாலேஜ் அத்தியாவசியம், அதற்கு என்னுடைய கல்வியும் அத்தியாவசியம். இது ஒரு சின்ன உதாரணம் தான், இது எல்லா படிப்புக்கும் பொருந்தும். என்ன ஸோ வெறும் சர்டிஃபிகேஷன், என்கிட்ட வந்து டெக்னாலஜி இருக்கு, என்னால் அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும்னா கால்குலேட்டர் யூஸ் பண்ண தான் நான் பழகியிருப்பேன். அதில் வரக்கூடிய விடைகள் சரியா தவறான்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய இன்ஃபரன்ஸ், இன்டர்பிரட்டேஷன் ரெண்டும் செய்யறதுக்கு எனக்கு ஃபண்டமெண்டல் நாலேஜ் அவசியம். அந்த ஃபண்டமெண்டல் நாலேஜை யூனிவர்சிட்டி தான் கொடுக்கும், regular mode of schooling education தான் கொடுக்கும். அதனால அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு டிகிரி, நீங்க ஒரு டிகிரியோ ரெண்டு டிகிரியோ மூணு டிகிரியோ எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அது அல்லாமல் add on knowledge, add on certification, add on courses என்ன வேணுமோ படிங்க. அது நிச்சயமா உங்களுக்கு கை கொடுக்கும், அது உதவியாகத்தான் இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் வெறும் சர்டிபிகேஷன் மட்டும் பலன் மிக குறைவான நாட்களுக்கு தான் தரும். ஒரு நேரத்தில் அது முட்டி நிற்கும், திரும்ப ரிவர்ஸ்ல வர வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடும். அதில் எந்த சந்தர்ப்பத்திலுமே உங்களுடைய டிகிரி வாங்குறதுல நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.